நிறைய பேருக்கு திருமணமே ஆகல. நிறைய வசதியா இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், சம்பாதிக்கிறேன், திருமணம் ஆகல. சில பேருக்கு ஒன்று இரண்டு மூன்று திருமணம் வரைக்கும் போயும் ஃபெயிலியர். இப்படி திருமணத்திலேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதற்கு காரணம் என்ன? இதற்கு ஏதாவது கிரக சேர்க்கைகள் இருக்கா?
இப்போ சூரியன் தகப்பன், சந்திரன் தாய். அப்போ இந்த சூரிய சந்திர சித்தாந்தம் தான் இந்த இடத்துல நமக்கு எல்லா விதத்துலையும் முன்னாடி வந்து நிற்கிது. ஜனனம் எப்படி இருக்குன்னா, நீ யாரை சார்ந்திருக்கிறாய், உன்னை யார் சார்ந்திருக்கிறார், இந்த ரெண்டு தான் பிறப்பினுடைய ரகசியமே. இந்த செவ்வாய்க்கு ரெண்டு சுக்கிரன் இருந்தால் இவனுக்கு காசு பணம் வந்துடும், குடும்பம் அமைஞ்சிரும், செல்வம் அமைஞ்சிரும், பொண்டாட்டி அமைஞ்சிரும், வாழ்வியல் எத்தனை அத்தனை சுகபோகங்களும் அமைஞ்சிரும். இப்போ நம்ம படக்குன்னு என்ன சொல்லுவோம், ஏழுல சனி இருந்தால் உனக்கு கல்யாணமே நடக்காதுன்றோம், பெரிய தடை அப்படின்றோம். ஏழுல சனி இருக்கிறவனுக்கு தான் நல்ல அர்ப்பணிக்கக்கூடிய குணம் படைத்த பெண் அமையும். எனக்கு வரும்போது செய்தி பரிமாற்றமாகி இவங்க எல்லாம் ஒன்று சேர்த்து வைக்கிறதெல்லாம் குரு தான்.
ஆமாம்.
அந்த இடத்துல தான் என்ன செய்யறாருன்னா,
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் அஸ்ட்ராலஜர் மகரிஷி ponniah swamigal அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா, திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கமும் வாழ்த்துக்களும்.
கடந்த sani peyarchi பதிவுகள் வந்து மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பு. சனியை பத்தி நீங்க சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய பேர் ஆமா அப்படிங்கிற மாதிரியும் அதற்கு என்ன பண்ணலாங்கிற ஒரு தீர்வுக்கான ஒரு கேள்விகளா வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம வந்து பொதுவான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா திருமணம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அச்சாணிய ஆதாரமே வந்து திருமணம். அந்த திருமண பந்தம் அப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. உதாரணத்துக்கு திருமணம் பண்ணியும் சேர்ந்து வாழ முடியாதது. அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமணமே ஆகலை. நிறைய வசதியா இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், சம்பாதிக்கிறேன், திருமணம் ஆகலை.
ஆமாம்.
சில பேருக்கு ஒன்று இரண்டு மூன்று திருமணம் வரைக்கும் போயும் ஃபெயிலியர். இப்படி திருமணத்திலேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இதற்கு காரணம் என்ன? இதற்கு ஏதாவது கிரக சேர்க்கைகள் இருக்கா? இதற்கான ஏதாவது ஒரு இந்த மாதிரி விஷயங்களை மேற்கொண்டால் திருமணத்துல நீங்க வந்து தோற்காமல் ஜெயிக்க முடியும் அப்படின்னா என்ன பண்ண?
ம் இப்போ வாழ்க்கையில் வந்து மிக இன்றியமையாதது அப்படின்றது திருமணம். இயற்கை எப்படி படைக்குது அப்படின்னா, ஆண் பெண், இதுக்கு அடிப்படை வந்து சூரியன் சந்திரன். இப்போ சூரியன் தகப்பன், சந்திரன் தாய். சூரியன் தான் ஒரு ஆண், சந்திரன் ஒரு பெண். அப்போ இந்த சூரிய சந்திர சித்தாந்தம் தான் இந்த இடத்துல நமக்கு எல்லா விதத்துலையும் முன்னாடி வந்து நிற்கிது. இயற்கையே பார்த்தீங்கன்னா வானம் பொழிகிறது, பூமி செழிக்கிறது. அப்போ வானம் என்பது சூரியன், பூமி என்பது சந்திரன். இப்போ இந்த ரெண்டுமே இணையும் போது தான் இப்போ வானமும் பூமியும் இணைந்து விளைவிக்கக்கூடியதை உண்டு உயிர் உயிர் வாழும் உயிரினங்கள் தான் நாம் எல்லாருமே. அப்போ இங்கே விளையாத ஒன்றை ஏதாவது நான் உண்டு உயிர் வாழ்கிறேன்னு சொல்லக்கூடிய ஜீவன்கள் எதுவுமே கிடையாது.
அப்போ வானமும் பொய்த்தரக்கூடாது, பூமியும் பொய்த்தரக்கூடாது. இது ரெண்டும் சேர்ந்தா தான். அப்போ இந்த இடத்துல தான் ஆணும் பொண்ணும் சேர்ந்தா தான் இங்கே ஜீவ உற்பத்தி அப்படி பிறப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ பிறப்பு என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிறப்புக்கு காரணம் என்ன? ஒரு ஆண் பெண் அப்படின்ற ஒரு நிலை. இப்போ வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ஜீவனுமே ஒரு கர்ம வினையை தாங்கி தான் வர்றோம். ஒரு கர்மா, இந்த கர்மாவை வந்து தாங்கி உள்ளே வரும்போது இவனுக்கு ஒரு கர்மாவை கொடுக்கணுன்றதுக்காக வருது. அப்போ நீங்கள் ஒரு பையனே எடுத்துக்கிட்டீங்கன்னா, கல்யாணம் அப்படின்னு பேசும்போதே தம்பி என்ன வேலையில் இருக்கார், என்ன பண்ணுறாரு, அப்போ அந்த கர்மாவை தீர்மானித்ததுக்கு பின்னாடி தான் அவனுக்கு திருமணம்ன்ற ஒரு சொல்லுக்கே இங்கே வருது. அப்போ இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, இப்போ மேசம் அப்படின்ற ஒரு லக்கணம் தான் பிறக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உரிய லக்கணம். இதுதான் காலபுருஷ லக்கணம்னு பேர். அந்த லக்னாதிபதியே என்ன செய்கிறாருன்னா, லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல உச்சம், பத்தாம் இடம் தசம கேந்திரம். அப்போ எல்லா ஜீவன்களுமே ஒரு கர்ம மேன்மையை தாங்கித்தான் இப்போ உலகிற்குள்ளே வருகிறது. இப்போ இந்த கர்ம மேன்மைக்கு உள்ளே வந்து இந்த கர்மாவை அது தொடும்போது அதற்கு துணையான ஒரு நிலையை கொடுக்கணும். அதுக்கு பத்தாம் இடம், ஏழாம் இடம். அந்த இடத்துல தான் அந்த பத்து குடைய சனி ஏழாம் இடத்துல உச்சம். அப்போ வாழ்க்கை துணை தேவைப்படுகிறது. நீங்கள் எந்த இதில் போனாலும் சரி, ஒவ்வொரு ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இந்த வாழ்க்கை துணையை கொண்டு வந்து கொடுக்கறதுல சனி பகவானுக்கு தான் பெரும் பங்கு உண்டு. அப்போ கர்மாவினுடைய துணை யாருன்னா வாழ்வியல் துணை. அப்போ வாழ்க்கையில் நமக்கு துணைவர் மட்டுமல்ல, ஒரு கணவனோ மனைவியோ மட்டுமல்ல. இப்போ நம்ம இருக்கோம்னா மனைவி மட்டுமல்லாத இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் நமக்கு தொடர்புடையது. அது வர்த்தக உறவு. அப்போ வர்த்தக உறவுல வந்து நான் மட்டும் தனியாக நான் பெரிய மேதை, நான் ஜோசியம் பார்ப்பேன் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தா யாரும் வரலைன்னா என் தொழில் நடக்குமா?
நடக்காது.
அப்போ அந்த ஏழாம் இடம் என்பது வர்த்தக ரீதியான உறவு, வாழ்வியல் ரீதியான உறவு, வாழ்வைக்கு வாழ்வியலுக்கு மிகவும் அடிப்படையான தேவைகளை வந்து. ஏன்னா இப்போ ஜனனம் எப்படி இருக்குன்னா, நீ யாரை சார்ந்திருக்கிறாய், உன்னை யார் சார்ந்திருக்கிறார்கள், இந்த ரெண்டு தான் பிறப்பினுடைய ரகசியமே. இந்த பிரபஞ்ச ரகசியம் அதுதான். அப்போ நான் யாரை சார்ந்திருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து நான் பிறந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பா அம்மாவை சார்ந்து தான் இருக்கேன். அவங்க தான் என்னை இது பண்ணுறாங்க. எனக்கு ஒரு கல்யாணம் நடந்ததுக்கு பின்னாடி தான் என்னை சார்ந்து என் மனைவி வர்றாள் இல்லையா? அப்போ நான் அவங்க என்னை சார்ந்து வந்துடுறாங்க, நான் வந்து நான் தாய் தகப்பனை சார்ந்து தான் இருந்தேன். அப்போ இந்த சார்ந்து இருப்பது அப்படின்றதுக்கும் இவன் அடிப்படையாக சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, யோகத்தில் அதாவது நமக்கு எல்லாத்தையுமே யோகமாக பிரிச்சிருக்கேன். பிச்சை எடுக்கிறதும் யோகம் தான் வச்சுருக்கேன். அவன் தரித்திரம்னே சொல்லலை, தரித்திர யோகம்னு சொல்கிறான். அப்போ யோகம்னா நீங்கள் பெரிய வே வேர்டு எடுத்துடக்கூடாது. யோகம்னா இணைதல் அப்படின்னு அர்த்தம். யோகம்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா இணைதல், சேர்தல், இதுக்கு பேர் தான் யோகம். அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு யோகத்தை அவன் கொடுத்துருக்கான். அதில் அடிப்படையான முதல் யோகம் என்ன சொல்கிறான் அப்படின்னா சுனபா, அனபா, துருதரா, கேமத்துருமா.
ம். அனபயம்.
இந்த நாலு யோகம்தான் நம்ம வாழ்வியலுக்கு முக்கியமான யோகமே. அப்போ what is the meaning of Sunapha அப்படின்னா, நீ யாரை சார்ந்திருக்கிறாய், நீ எதை நோக்கி பயணிக்கிறாய், உன்னுடைய வாழ்வியல் பயணம் எப்படி இருக்கும், நீ எதையெல்லாம் தேடி போவ அப்படின்றதான் சுனபா. அனபா அப்படின்றது உன்னை தேடி வருவது எது? இந்த உன்னை தேடி வருவது, நீ தேடி செல்வதில் சில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த இடம், அப்போ அனபா என்பது உன்னை நாடி வருவது. துருதரா அப்படின்னா என்ன? நீ நாடி செல்வதும் உண்டு, உன்னை நாடி வருவதும் உண்டு. இந்த ரெண்டுமே அங்கே இருக்கும். கேமத்துருமா எதையும் சாராதிருத்தல் அப்படின்றது.
ஓகே.
உன்னை தேடி எதுவும் வர்றதில்லை, நீ எதை தேடி போறதில்லை. அப்ப நீ பிறந்ததே, ஆமா நீ பிறந்ததே வேஸ்டா.
அதாவது இந்த ஆன்மீக தேடல் எதுக்குமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு. ம்.
இந்த நாலு யோகத்துக்குள்ளதான் வாழ்க்கை சூத்திரத்தை ஒழிச்சு வச்சுட்டான். இப்ப ஒரு சந்திரனுக்கு ரெண்டுல குரு இருக்கு. இப்ப இந்த சந்திரன் என்ன செய்யுது? குருவை நோக்கி பயணிக்குதா?
ஆமா.
அப்ப இவன் உண்மையை தேடி, ஒழுக்கத்தை தேடி, இறையை தேடி, பொருளை தேடி, ஆன்மீகத்தில் தெய்வத்தை நாடி என இவன் போய்கிட்டு இருக்கான். அப்ப சந்திரனுக்கு பன்னெண்டுல குரு இருந்தா இவனை தேடி செல்வம் இவனை தேடி வருது, உயர்ந்த மனிதர்கள் இவனை தேடி வர்றாங்க, இவனுக்கு தெய்வீகத்தன்மை கிடைக்குது, இவனுடைய பெரிய பதவி, கல்வி எல்லாம் இவனை தேடி வந்துடும்.
அதான் இந்த பன்னிரெண்டு இடங்கள்ல சந்திரன் எங்க இருக்கோ அங்கிருந்து பின்னாடி குரு இருக்கும் பொழுது பன்னிரெண்டில் அப்படி எடுத்துக்கணும்.
சந்திரனுக்கு ரெண்டில் பனிரெண்டில் அப்படின்னு எடுக்கணும்.
சரி,
இதையே அவங்க கிரகங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் அற்களம்னு பேர். அது வந்து சுபார்க்களம், பாபர்க்களம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. அது இப்போ நமக்கு வேண்டாம்.
கண்டிப்பா.
வாழ்வியல் அடிப்படை இந்த நாலு சூத்திரம் தான். இந்த நாலு சூத்திரத்துக்குள்ள தான் நமக்கு எல்லாமே இருக்கு. அப்போ சந்திரனுக்கு ரெண்டுல சுக்கிரன் இருந்தா இவனுக்கு இயற்கையா வாழ்வியலில் பாருங்க, திருமணம் ஆனதுக்கு பின்னாடி அப்படியே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பன்னெண்டு ராசிலேயே அவன் ஒரு சக்கரம் வச்சிருக்கான்.
ம்.
எப்படின்னா, இப்போ மேசம் இருக்கு. இப்போ மேசத்தோட அதிபதி செவ்வாய்.
செவ்வாய்,
இந்த இரண்டாம் இடத்தது யாரு? சுக்கிரன்.
சுக்கிரன்.
இப்போ உங்க ஜாதகத்துல செவ்வாய்க்கு ரெண்டுல சுக்கிரன் இருந்தா இவன் செல்வத்தெல்லாம் தேடி போக தேவையில்லை.
ஓ,
இந்த செவ்வாய்க்கு ரெண்டு சுக்கிரன் இருந்தா இவனுக்கு காசு பணம் வந்துடும், குடும்பம் அமைஞ்சிரும், செல்வம் அமைஞ்சிரும், பொண்டாட்டி அமைஞ்சிரும், வாழ்வியல் அத்தனை அத்தனை சுகபோகங்களும் அமைஞ்சிரும்.
அதே இதில் தான் குரு வந்து காலபுருஷனுடைய பாக்கியாதிபதி. அப்போ குருவுக்கு ரெண்டில் சுக்கிரன், இவன் பூரா இந்த குருவுக்கு சத்துரு சுக்கிரன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. குருவுக்கு ரெண்டில் சுக்கிரன் அழுங்காமல் குலுங்காமல் சம்பாதிப்பாங்க, செல்வம் தானாக வரும். அப்போ இந்த சந்திரனுக்கு ரெண்டில் குரு இருக்கு பாருங்க, அது குழந்தை பிறந்த பின்பு தான் யோகத்தை கொடுக்கும்.
ஓகே.
சந்திரனுக்கு பன்னெண்டுல குரு இருக்கு பாருங்க, அவன் பிறந்த இடத்தை விட்டு வெளி இடத்துக்கு போனா தான் வேலை செய்யும். இப்படி ஒரு இது அதுக்குள்ளே இருக்கு. அப்போ இது ஒரு சூத்திரமாகவே வச்சுருக்கான். இப்போ ஒரு சில ஜாதகங்களில் இப்போ பார்த்தோம்னா, இப்போ இதே கடகலக்கணம் வச்சுக்கிடுவோம். பத்து குடையவர் செவ்வாய், பாக்கியாதிபதி குரு. அப்போ ஒன்பது குடையவர் குரு, பத்து குடையவர் செவ்வாய். இப்போ இந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் அமைஞ்சிருந்து வைங்க, ஒன்று அஞ்சு ஒம்பதுல இவன் சாதாரண டாப்பில் வந்துடுவான். யோகம் அவனுக்கு தானா அந்த லக்கணத்துக்கு, அந்த அவன் கடக லக்கணம், லக்கணத்துக்கு இந்த குரு பாக்கியாதிபதி, செவ்வாய் பத்து குடையவர், இன்னும் ஒன்று செவ்வாய் ஐந்து குடையவர்.
இந்த லக்னம் எல்லாம் அதாவது இந்த இடத்துல. ஆமாம் ஆமாம், பாக்யாதிபதி. ஆமா ஆமா,
இப்போ குருவுக்கு இரண்டில் செவ்வாய் இருந்தாலும், குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருந்தாலும் அலட்டிக்காம மேலே வந்துடுவாங்க.
ம்
இவன் மற்ற கிரகமெல்லாம் சைலண்ட்டு தான்
ஆமாம்
இல்லையா? அப்போ இது வேலை செஞ்ச பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் உனக்கு நல்ல வேலை செஞ்சிடும். அப்போ இவன் அலட்டிக்காமல் இருக்கலாம். பட் அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்றதான் பேர். என்ன, எந்த இடத்துலேருந்து அவங்க இருக்காங்க. இப்போ குரு கடகத்திலே இருக்கார், செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார், உயர்ந்த பதவிக்கு வந்துடுவான். இவன் டாக்டர் ஆகலாம், ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், ஓ அரசாங்கத்தில் ஒரு உயர் பதவிக்கு வரலாம், வெளிநாட்டு தூதராக போகலாம். அலட்டிக்க வேண்டியதில்லை. அப்போ இந்த மாதிரி கிரக நிலைகள் தன்னுடைய பாதையில் சஞ்சரிக்கும் போது இந்த கிரக நெருக்கம், கிரக சேர்க்கை, கிரக பார்வை இதெல்லாம் வாழ்வியலில் சில மாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அடிப்படையாக பேஸ் என்ன? சுனபா, அனபா, துருதரா, கேமத்ருமா, இது எல்லாத்துக்கும் உண்டு. அப்போ இதுக்குள்ளே தான் வாழ்வியலில் நம்ம நம்ம அதை அதை கண்டுக்கிறதே இல்லை, எல்லாமே இந்த சூத்திரத்துக்குள்ளே தான் இருக்குது. இப்படி போகும்போது தான் இப்போ ஏழாம் இடத்துல சனி உச்சம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, லக்கணத்தில் குருவும் புதனும் திக்பலம்
அதாவது ஏழு பார்ட்னர்னு சொல்லுவோம்ல.
இல்லை, ஏழாம் இடத்துல சனி உச்சம். இப்போ ஏழில் சனி வந்து துலாத்தில் தானே உச்சம்.
ஆமாம்,
அவனே என்ன சொல்லியிருக்கான், அதான் நம்ம ஆமாம் அவன் அவன் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லக்கணத்தில் குருவும் புதனும் திக்பலம், சுக்கிரனும் சந்திரனும் நாலில் திக்பலம், பத்தில் சூரியன் செவ்வாய் திக்பலம், ஏழில் சனி திக்பலம்.
காலபுருஷ தத்துவத்துல ஏழாம் இடத்துல சனி உச்சம்.
இது பூரா ராஜகேந்திரத்துக்குள்ளே தான் நிற்கும். ராஜகேந்திரம் இந்த கேந்திரத்தில் ஏழில் சனி. இப்போ நம்ம படக்குன்னு என்ன சொல்லுவோம், ஏழில் சனி இருந்தால் உனக்கு கல்யாணமே நடக்காதுன்றோம், பெரிய தடை அப்படின்றோம். ஏழில் சனி இருக்கிறவனுக்கு தான் நல்ல, அதாவது அர்ப்பணிக்கக்கூடிய குணம் படைத்த பெண் அமையும்.
அர்ப்பணிப்பு. நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மேசம் வந்து ஒரு ஆண் தத்துவத்தினுடைய நிலையை ஒரு பிரகாசத்தை குறிக்கிறது. ஒரு ஆணாக பிறந்தவனுடைய ஆன்ம நிலை, அவனுடைய இயல்புகள், தகுதி எல்லாத்தையுமே வந்து இந்த லக்கணம் தான் குறிக்கும். ஏழாம் இடம் வாழ்வியல் துணைன்னு வரக்கூடிய ஒரு பெண்ணை குறிக்கும். அப்போ அந்த துலாம் என்ன சொல்லுது, அங்கேயே என்ன சொல்கிறான், அந்த வாக்கப்பட்டு வர்றவ அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை சுமைகளையும் அவ தான் தாங்கணும் அப்படின்ற நிலைக்கு தான் வருது.
தாங்க போறா.
அப்போ பெண்களுடைய நிலைப்பாடு எப்படி வருது அப்படின்னா, அவன் சொல்றான் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய வலிமை திறமை அப்படின்றது வேற.
இதே வந்து ஆண் பெண்ணா மாறும் பொழுது அதற்கான பலன்கள் மாறுபடும்.
ஆமாம்.
ம்.
அப்போ ஏழாம் இடம் அப்படின்றது என்னன்னா அச்சம், மனம், நாணம், பயிர்ப்பு அப்படின்ற தத்துவத்துல தான் அந்த பெண் இருக்கணும்ன்றா. அப்போ இந்த நால் வகை குணத்தை யார் கொடுக்குறா? சனி பகவான் தான் கொடுக்குறாரு இல்லையா?
ஆமா.
ஆனால் இப்போ இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ ஒருத்தர் வந்து மதுரையில் பிறக்கிறார், ஒரு பையன். சென்னையில் ஒரு பொண்ணு இருக்குது. இதுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அப்போ ஒரு செய்தி வருது, என்னப்பா வயசுக்கு வந்த பையன் இருக்கான், கல்யாணம் முடிக்கலையா பையனுக்குன்னு பையன் வீட்டில் இருக்க தாய் தகப்பனை சொந்தக்காரங்க கேட்குறாங்க. இப்படி கேட்கும்போது பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், முடிச்சிடணும் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏதோ ஒருத்தர் மூலமாக, ஏப்பா இந்த இன்னாரு சென்னையில் இருக்காங்களாமா, அங்கே ஒரு பொண்ணு இருக்காமே, பார்த்துருவோமா, அப்படியா, நல்ல குடும்பம்னா நல்ல பிள்ளைனா பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒரு தகவல் பரிமாற்றம் ஆகுது.
ம் ம்.
அப்போ இந்த பிள்ளைங்களுடைய ஜாதகம் இங்கே போகுது இல்லையா? அப்போ பையன் வீட்டில் பார்க்குறாங்க, ஆ பொருத்தமெல்லாம் இருக்குது, பேசலாமே அப்படின்னு இவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்போ இவங்க ஒரு தகவல் கொடுக்குறாங்க, நாங்கள் பொண்ணை பார்க்க வர்றோம். அப்போ மாப்பிள்ளை வீடு தான் மொதல் பொண்ணை போய் பார்க்க வேண்டிய நிலை இருக்குது. நம்ம நம்மளுடைய ஃபண்டமெண்டல் எப்படி வச்சுருக்கான்,
ஆமா, பாரம்பரியமே அப்படித்தான் வச்சிருக்கோம்.
பையன் வீட்டிலேருந்து பொண்ணை பார்க்க போகிறான். சரி, பொண்ணு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே என்ன செய்யறான், மொதல் வந்து அங்கே புஷ்பத்தை தூக்கி வைக்கிறான், தலையில் பூ வைக்கிறான்.
பூ வைக்கிற பழக்கம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ரைட்டா? பூ தான் மொதல் வைப்பான்.
ம்
அப்போ பூ வச்சோடனே என்ன ஆகுது, இருபத்தஞ்சி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒன்று வைக்கிறான், பரிசம் போடுறதுன்னு வைக்கிறான். பரிசம் போட்டால் பாதி கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ம். ஆமா.
அப்புறம்தான் கல்யாணம்னு கொண்டு போகிறான். ரைட்டா? இது நம்ம பாரம்பரியமாக நம்மளுடைய வாழ்வியல் தத்துவத்தோடு இணைந்தது. ரைட். இந்த மதுரையில் பிறந்தவனுக்கு, மதுரையில் பிறந்த அந்த சுப்பிரமணிக்கு சென்னையில் பிறந்த அந்த பானுமதியை இந்த இணைக்கக்கூடியது யார்? அதான் வேடிக்கை.
அப்போ இந்த இடத்துல தான் பிரகஸ்பதி இருக்கார் பாருங்க, குரு பகவான்.
ஆமா.
அவர் தான் உங்களுடைய முன்ஜென்ம கர்மவனையை எடுத்து அதை கால்குலேட் பண்ணி இவனுக்கு இவன் கர்மவனையோட இந்த கர்மவனையை இணைக்கணும் அப்படின்ற நிலையில இந்த பிள்ளையை இணைக்க வைக்கிறதே யாருன்னா குரு தான்.
பொதுவா குரு பலன் வந்தாதான் கல்யாணத்துக்கே நமக்கு யோகம் வரும் அப்படிங்கிறாங்க.
அதுக்குத்தான் சொல்றான், அதுக்கு தான் அந்த குரு பலன் சொல்லுது.
ம்.
சரியா? அந்த குரு பலன். அப்ப இந்த குரு தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைக்க வர்றாரு.
இணைக்கிறது.
இந்த இணைக்க வரும்போது செய்தி பரிமாற்றமாகி இவங்க எல்லாம் ஒன்று சேர்த்து வைக்கிறதெல்லாம் குரு தான்.
ம். ஆமாம்.
அந்த இடத்துல தான் என்ன செய்யறாருன்னா, இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க பாருங்க.
ஆமாம்.
இந்த சந்திக்க வைக்கிறது யாருன்னா புதன். இவங்க ரெண்டு பேரும் நேரடியாக சந்திக்கிறாங்கல்ல, அப்போ புதன் அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். இப்போ இந்த ரெண்டு பேரும் சேரும்போது என்ன ஆகுது, இங்கே ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. இது ஒரு இவன் ஒரு குரு, இவ ஒரு சந்திரன். இந்த குருவும் சந்திரனும் பார்க்குறாங்க. சரியா? பார்க்க வைக்கிறது யார்? மீடியேட்டர் மாமா வேலை பார்க்கறது யாரு? புதன்.
புதன்.
அப்போ அங்கே தான் மிதுனம். அந்த மிதுனத்தில் தான் கதை பிடித்த ஆணும் கயல் பிடித்த பெண்ணும்.
பெண்ணும். ம்.
அப்போ ஒரு வீரமுள்ள ஆணும் ஒரு அச்சமடம் நானும் பயிர் கொண்ட ஒரு பெண்ணும் அங்கே சந்திக்கிறார்கள். அந்த புதன் என்ன செய்கிறாரு? இணக்கத்தை கொடுத்துட்றாரு. ஓகே, எனக்கு பொண்ணு பிடிச்சி குடிச்சுச்சா அப்படிமா. இவ உடனே ம் இதுலேயே மாறும்.
ஆமா.
அவன் வந்து அந்த நேரத்தில் இவன் ம் எனக்கு பொண்ணு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் இவன் பொம்பளை ஆயிடுறான்.
ஆமா.
ஆ எனக்கு பிடிச்சிக்கிடுச்சுப்பா அப்படின்னா அங்கே ஆம்பளை ஆயிடுறான். ஆனால் இங்கே அதை மாத்துறேன். ஆண் சொல்லணும், எனக்கு பொண்ணு பிடிச்சிக்கிடுச்சு நிமிந்து சொல்லணும். அவ பேசுறதே இல்லை, அந்த சம்மதத்துக்கு அறிகுறி. அப்போ இதை இணைக்கிறது யாரு? புதன். இந்த புதன் வந்து அதுக்கடுத்து பத்திரிகை அடிக்கிறார். பத்திரிகைக்கு புதன்.
பட் நிறைய கல்யாணங்கள் நிச்சயதார்த்தத்திலே நின்னு போனதை நம்ம கேள்விப்படுறோம்.
அதெல்லாம் அப்புறம் நம்ம வந்து இது வந்து ஜென்ரல், இது உலக உலகா உலக நிலைக்கு நான் சொல்றேன்.
எப்படி வந்து நடக்குது?
நீங்க அங்க போயிடுறீங்க, அதுக்கப்புறம் போவோம்.
ம்.
அப்ப ஒரு வாழ்வியல்ல நடக்கக்கூடிய முறையான நிலை இதுதான். பத்திரிகை அடிச்சு அதுக்கப்புறம் சம்பிரதாயத்தை கொண்டு போறோம்.
ம்.
அப்ப அந்த புதன் தான் மிதுனன் தான் ஏழாம் இடமாகிய துலாத்துக்கு ஒன்பதாம் இடம் இல்லையா? அந்த இடத்துல தான் இந்த கயிறு உள்ள போடுறோம், அந்த கழுத்துல கட்டுறோமா இல்லையா?
தாலி கயிறு.
அது இந்த தாலி தான் பெண்ணினுடைய கழுத்தில் கிடக்கக்கூடிய தாலி. இவ திருமணமானவ
ஆமா.
இல்லையா? அப்போ அவளை பார்த்தோன்னே நம்ம இது பண்ணுறோம். அப்போ இந்த இடத்துல தான் இந்த திருமண உறவுகள் பூரா இதுக்குள்ளே இருக்குது. இதில் இன்னும் பெரிய கதை இருக்குது. இந்த இணைப்புகள் அப்படின்றதுல யார் இணைக்கிறா? கர்மவினை சூத்திரத்தை எடுத்து குரு குரு தான் கொண்டு வந்து நம்மளை பூரா சேர்க்கிறார். அதுக்கடுத்து தான் இந்த கர்மவினையில் இது வாழ்வியல் தத்துவத்தை இவன் எப்படி வாழணும், எப்படி வாழ்வான், இவனுக்கு மேன்மை அடையக்கூடிய நிலை என்னன்னு சனி எடுத்துக்கிறார். இப்படி போகும்போது இயற்கையாக திருமணத்தை எப்படி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாம் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க.
ஆமா
இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வசிய நட்சத்திரம் இருக்குது. நம்ம தசவித பொருத்தம் பார்த்துறோம். அப்போ தசவிதம் தாராபலம் எல்லாம் பார்த்து, அப்போ அந்த தசவித பொருத்தத்தை பார்க்கும்போது அங்கேயும் தப்பு நடந்து போகும் சில இடத்துல. அது வந்து ஆனால் இன்னும் கிராமத்து ஜோசியர்லேருந்து எல்லாருமே என்ன செய்வாங்க, பத்து பொருத்தம் இருக்கா பண்ணலான்னு சொல்லி முடிவெடுத்துறாங்க. இப்போ இந்த இடத்துல ரெண்டு கோட்பாடு இருக்குது. ஓடி ஓடி ஜாதகம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றான். ஆறே மாதத்தில் துண்டக்கானும் துணியை காணும்னு ஓடி வந்துடுறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் எந்த விதமான பொருத்தமும் பார்க்காம மனப்பொருத்தத்தில் இயற்கையாக அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்க வாழ்க்கை நல்லாவே இருக்குது. இது அடிப்படையானது, இது இயற்கையானது. மனப்பொருத்தத்துக்கு மிஞ்சின பொருத்தம் எதுவுமே கிடையாது. இது எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் உள்பட நான் இதை ரொம்ப அங்கீகாரம் பண்ணுவேன். அப்போ இந்த இடத்துல மனப்பொருத்தம். ஆனால் ஏன் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிய ஏன் டிவோர்ஸ் ஆச்சு, ஏன் அவங்களுக்கு ஒரு பிரிவினை வந்தது? அப்போ இந்த இடத்துல இந்த இந்த பொருத்தம் பார்த்ததுல தவறு நடந்துச்சான்னு நம்ம கேள்வி வரும்.
ஆமா.
அப்போ இதுக்கு நாமளும் அதுக்கு தான் உடன்பட்டு ஆகணும். ஆனால் அவர் என்ன சொல்லுவார், அவருடைய நியாயம் என்னென்னா, இது நம்ம சாஸ்திர பிரகாரம் இருக்கக்கூடிய பொருத்தத்தை பார்த்து தான் செஞ்சோம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அவர் வாதம் கரெக்டு. அப்போ அதுக்கு மேலே ஒரு தப்பு நடக்கே அப்படின்னு யோசனை பண்ணும்போது தான் அங்கே கிரக பொருத்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த கிரக பொருத்தம்னா என்ன? இந்த கிரக பொருத்தத்தை பற்றி நான் எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த கேள்விகள் நிறைய வரும். இவங்க ஏன் கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போயிட்டாங்க, இவங்க நல்லா தானே இருக்காங்க, இவங்க எகனைக்கு போனாங்க எப்படின்னா, என்கிட்ட ஒரு ஜாதகம் வருது.
ம்
அந்த அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு வயசு, அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
ம்
என்னைய வந்து பார்க்குறாங்க. ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷம் இருக்கும், வீட்டில் வந்து பார்க்குறாங்க. ம் அம்மாவுக்கு ஜஸ்ட்டு இது கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அவ்வளோதான், அதில் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, பயப்படாதீங்க. அந்த அம்மாவுக்கு தான் பார்க்க வந்திருக்காரு. அப்போ பார்க்கும்போது நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சாமி என் ஜாதகத்தை பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னா. தெரியுது. என்ன அப்படின்னாரு. நீங்கள் அம்மாவும் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க.
ம் ஒரே நட்சத்திரத்துல பிறந்துறவங்க
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம்.
நிறைய பேர் அந்த தவறுகள் செய்யறாங்க.
அறுபத்தி நோ அறுபத்தஞ்சு, அந்த அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு வயசு, அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
ம்
ரெண்டு பேரும் இணை புரியாத சக்திகள். ஒன்றா தான் இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க. மொதல் அங்கே பிடிக்கணும். நான் இதை பார்த்துக்கிட்டேன். ஆனால் என்ன மிஸ்டேக்ஸ் நடக்குது அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு பையன், ஒரு முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு பையன் வர்றான், இருபத்தி எட்டு வயசில் ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ எடுத்த உடனே, நேற்று கூட நான் ஒரு விஷயத்தில் எடுத்தேன், ஆனால் நான் நன்மைக்காக ஒரு கவுன்சிலிங் பண்ணேன்.
இது பொருத்தமே இல்லையே, எப்படி பொருத்தம் சே சேர்த்து கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னோடனே சைக்காலஜிக்கலாக இவன் பாதிச்சிருவான், அந்த பிள்ளையும் பாதிச்சிருவான்.
கரெக்ட்.
அப்போ வீட்டுக்கு போனவுடனே என்ன ஆகும், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஸோ பொருத்தம் இல்லாமல் தான் எல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற சலிப்பு தன்மையில் ரெண்டு பேர்த்துக்குமே ஆவரேஜ் அந்த கருத்து. அது வரைக்கும் இவங்க நல்லா தான் இருந்திருப்பாங்க.
இந்த ஒரு வார்த்தை வந்து
இதோட சொன்ன வார்த்தையை வச்சு தான் அவங்க சைக்காலஜிக்கலாக மாறுறாங்க. அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பூஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, எப்பா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கலாம்டா, இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணிக்கோ நல்லா இருக்கும்னா ஆறுதலாகிடுவாங்க.
கண்டிப்பா.
அப்போ மனநிலைக்குள்ளே வந்து உன்னை புகுத்தும் போது தான் ஒருத்தனுடைய நிலை மாறுது.
ஆமா,
இப்போ அவர் இந்த பெரியவர் கேட்குறாரு, நல்லா பாருங்க, ஆமாம் ரெண்டு பேரும் ஆயிலி நட்சத்திரம், சூப்பராக இருக்கீங்கல்ல, எல்லாரும் பொருத்தமில்ல பொருத்தமில்ல. நான் கேட்டேன், நீங்கள் நாலு பிள்ளை பெற்றீங்கல்ல, நாலு பிள்ளையும் ஃபாரின்ல இருக்காங்களா, எல்லாமே டாக்டர் தானே? ஆமாம் சொன்னோன்னே அது எப்படி இப்போ நீங்கள் இதை எதாவது சொல்கிறீங்க, அது எல்லாரும் பொருத்தமில்ல பொருத்தம். அப்போ அந்த அம்மா ரிஷப லக்கணம், இவர் துலா லக்கணம், சரியா?
நட்சத்திரம் தான் ஒண்ணு
ஆமாம், நட்சத்திரம் ஒன்று, லக்கணாதிபதி ஒன்று.
வேற.
ரிஷப லக்கணத்தினுடைய அதிபதி யாரு?
ஆமா ஆமா, ரிஷபம் துலம் சுக்கிரன், துலாத்துக்கும் சுக்கிரன்.
சுக்கிரன். துலாத்தினுடைய அதிபதி யாரு? சுக்கிரன். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போ இவர் துலா லக்கணம், அம்மா ரிஷப லக்கணம், இப்போ இவர் ஆயிலிய நட்சத்திரமா, இவங்க ரெண்டு பேரும் ஆயிலிய நட்சத்திரம் தானே. இந்த ரிஷப லக்கணத்துக்கு, அந்த அம்மா பிறந்த லக்கணத்துக்கு இவர் பிறந்த ஆயிலிய நட்சத்திரம் தன பஞ்சமாதிபதி. இவர் பிறந்த இந்த துலா லக்கணத்துக்கு அந்த அம்மா ஆயிலிய நட்சத்திரம் பாக்கியாதிபதி. இந்த இடத்துல எப்படி இணைச்சிருச்சு பார்த்தீங்களா?
ஆமா,
அப்ப இந்த துலாத்துக்கு பன்னெண்டாம் இடம் ஆகிய பன்னெண்டாம் இடம் அந்த அம்மாவுக்கு அஞ்சாம் இடம், அஞ்சு பன்னெண்டு அவங்க வாழ்க்கையில சந்தோஷம்.
சந்தோஷம்.
அந்த அம்மாவுக்கு ரெண்டாம் இடம், இவருக்கு பாக்கியஸ்தானம், தன பாக்கியம். இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணுவதுலேருந்து அவருக்கு செல்வ செழிப்பு, அந்த அம்மா ஆரோக்கியம், நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்துச்சு, ஜாலியாக இருக்காங்க. இங்கே எந்த தசாபத்தியும் இடையில போய் அது இது எதுவும் பண்ணுறதே கிடையாது. இப்படித்தான் இது இயற்கை இவர்களை இணைத்த விதம். அப்போ நான் கேட்டேன், இதை உங்கள் அப்பா அம்மா வந்து பொருத்த மாத்தெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, மனப்பொருத்தத்தெல்லாம் கல்யாணம் பண்ணீங்க. ஆமாம், எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, எங்கள் வீட்டுக்கும் பிடிச்சிருச்சு, அவங்களுக்கு எங்களை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, கல்யாணத்தை வச்சுக்கிட்டோம். எப்படி இருக்கு
இந்த இடத்துல ஜாதகத்துக்கு வேலை இல்லை
வேலையில்? இப்போ பார்க்கும்போது அது சரியாக வருதா இல்லையா?
வருது.
எழுபத்தி ரெண்டு வயசுல வந்து அவர் ஜாதகம் பார்க்குறாரு. இப்படி இதுவுமே நான் என்ன சொல்லுவேன், விதிக்கு உட்பட்டது, இறைவனுடைய கொடுப்பனை, இது கர்மவினை கோட்பாட்டுக்குள்ள இருக்கிறது. அப்போ போன ஜென்மத்தில் இந்த அம்மா உங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை, நீங்கள் அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டியது இந்த ஜென்மாவில் பிரிச்சுக்கிறீங்க. யாராக இருந்தாலும் பிறக்கும்போது பிறந்த நட்சத்திரநாதன் ஒன்பது குடையவராக இருந்தால் அவனுக்கு மறுமணம் உண்டு.